இந்த வீடியோவில் நம்ம தஹஜ்ஜுத் தொழுகையை பற்றி சில முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். முதலாவதாக தஹஜ்ஜுத் தொழுகையோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் இரவின் கடைசி பகுதியில் கீழே வானத்திற்கு இறங்கி வந்து, நான் தான் ரப், இந்நேரத்தில் என்னை அழைப்பவர் யார், நான் அவருக்கு பதில் அளிக்கிறேன். இந்நேரத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர் யார், நான் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறேன் என அல்லாஹ் கூறுகிறான். புகாரில் இந்த ஹதீஸ் வருது. அந்த நேரத்தில் நம்ம ரப்பு கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதை தருகிறான். நம்முடைய எந்த தேவையை கேட்டாலும் தேவைகள் நிறைவேறும். பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கிடைக்கும். இது ரொம்ப அருள் நிறைந்த நேரமாக இருக்குது. அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்று தரக்கூடிய நேரமாகவும் இந்த தஹஜ்ஜுத் நேரம் இருக்குது. சரி, இப்போ ஏன் மற்ற நேரங்களை விட அல்லாஹ் இந்த நேரத்தை மட்டும் ஸ்பெஷலாக குறிப்பிடுறான்னு பார்த்தோன்னா, ஏன்னா இந்த நேரத்தில் அதிகமானோர் தூங்கி கொண்டிருப்பாங்க. இந்த நேரத்தில் நம்ம தூக்கத்தை விட்டு நம்ம பிள்ளைங்களை விட்டு எந்திரிச்சு அல்லாஹ்விற்காக பணியிலும் ஒது செய்து அவனிடத்தில் தொழுது நம்ம துவா கேட்குறோம். இதை பார்த்து அல்லாஹ் மிகவும் சந்தோஷம் அடைகிறான். என் அடியான் அவனுடைய தூக்கம் அவனுடைய உறவுகளை விட்டு என்னிடத்தில் வருகிறான் என கூறுகிறான். அதனால தான் இந்த நேரத்தை அல்லாஹ் ஸ்பெஷலாக சொல்கிறான். அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், சூரா 17 19வது வசனத்தில், இரவில் ஒரு சில பகுதியாவது தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது வருவீராக என கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை சொல்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகை என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் இல்லாமல் இருந்தால் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் இது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கு. விரும்புகிறவங்க தொழுதுக்கலாம். இந்த தொழுகையை நம்ம எப்போ தொழுகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவுடைய கடைசி பகுதி. இரவினுடைய கடைசி பகுதி அப்படின்னா என்னன்னா, ஒரு இரவை மூணாக பிரித்து அந்த மூணாவது பகுதி தான் நம்ம தஹஜ்ஜுத் தொழுவதற்கு சிறந்த நேரமாக இருக்கும். உதாரணமாக இரவுடைய பகுதி ஒரு 6 மணி நேரம்னா அதை நம்ம மூணாக பிரித்தோம்னா 2 2 மணி நேரமாக இருக்கும். அதில் கடைசி 2 மணி நேரம் தான் தஹஜ்ஜுத் தொழுவதற்குரிய நேரமாக இருக்கும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 3 மணிக்கு மேலாக அப்படி சொல்லலாம். அடுத்து இந்த தஹஜ்ஜுத் தொழுகையை எப்படி தொழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தது 2 ரக்கா தொழுதுக்கலாம். மற்ற தொழுகை மாதிரியே நம்ம தொழுதுக்கலாம். தொழுகையில் இந்த சூறா தான் ஓதணும் அப்படின்னா எதுவுமே இல்லை. நமக்கு தெரிந்த எந்த சூறா வேணாலும் ஓதிக்கிடலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய சூறா தான் ஓதி வந்திருக்காங்க. இந்த தஹஜ்ஜுத் தொழுகையை ஃபஜ்ருடைய பாங்கு சொல்வதற்கு 15 நிமிஷம் முன்னால் வரைக்கும் எந்த நேரத்திலும் நம்ம தொழுது கொள்ளலாம். என்னால் 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு தொழ முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஜ்ருக்கு ஒரு 30 நிமிஷம் முன்னாடி, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு ஒரு 2 ரக்கா தஹஜ்ஜத் நியத் வச்சு தொழுது கொள்ளலாம். அடுத்து தஹஜ்ஜத் தொழுவதற்காக தூங்காமல் ஒரு சிலர் விழித்து கொண்டே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பகுதியாவது தூங்கி விட்டு தான் எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழணும். இதுதான் சுன்னத். தூங்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது, இப்போ ஒரு சிலர் நைட் டியூட்டிக்கு ஒர்க் போகிறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் டைமில் தூங்காமையும் தொழுதுக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கி எந்திரிச்சு தான் தஹஜ்ஜுத் தொழுதுருக்காங்க. நம்ம கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் இந்த நேரத்தில் அங்கீகரிக்கின்றான். இது உலகத்திற்கு உண்டான சிறப்பு. மறுமைக்குண்டான சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சொர்க்கத்திற்கு 8 வாயில்கள் இருக்குது. அதில் ஒரு வாசல் எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இரவு நேர தொழுகையே தொழுபவர்களுக்காக மட்டுமே. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில் இந்த இரவு நேர தொழுகையான தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுது சொர்க்கத்தின் அந்த வாசல் வழியாக நம் அனைவரையும் அல்லாஹ் நுழைய செய்வானாக. ஆமீன். உங்களில் சிறந்தவர் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே. எனவே பிறரும் கற்றுக்கொள்ள இப்பதிவை அதிகமாக ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.